அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கவும். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸை கேட்டு அன்போடு பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். நேற்று நம்ம அறிவித்த அதாவது மா மாவட்டங்கள் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்றது இதன் காரணமாகவும் நேற்றைக்கு சொல்லியிருந்தோம். அதுபோலவே நேற்றைக்கு ஆங்காங்கே தென் மாவட்டங்களில், அதாவது நம்ம அறிக்கை கொடுத்த சில மணி நேரங்களுக்காகவே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது தென் கடலோரங்களில் தூத்துக்குடி உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டங்களில் அந்த கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவானது. அப்புறம் வெப்பம் உயர்வுக்கு பிறகு வட மாவட்டங்கள் வரைக்குமே ஒரு மேகமூட்டம் அங்கே அவ்வப்போது அப்படின்ற மாதிரி தெரியறதுக்கான ஒரு சூழ்நிலையும் நம்மளால் பார்க்க முடிந்தது. அதாவது வட மாவட்டங்கள்னால் சற்று டெல்டாவை ஒட்டி உள்ள வடபகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மேகம் அப்படியே மழைப்பொழிவு வருவது போன்ற ஒரு சூழ்நிலை, அதாவது ஓரிரு இடங்களில் தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ நேற்றைக்கு நம்ம மழைப்பொழிவு அறிவித்தது போல் எங்கெங்கே அப்படின்றத மட்டும் இதை பார்ப்போம் நம்ம இந்த அறிக்கையில். ஃபஸ்ட்டு மதுரை மாவட்டத்தின் பேரையூர் பகுதிகள் நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், மதுரை எழுமலை பூஜ்ஜியம் புள்ளி நான்கு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சி மடம் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு, அடுத்து ராமநாதபுரத்தின் ரா ராமேஸ்வரம் பகுதிகள் பத்தொன்பது, பாம்பன் பதினேழு புள்ளி இரண்டு, மண்டபம் பகுதி பதினாறு, கடலாடி ஒன்பது புள்ளி நான்கு, விளாத்திக்குளம் ஏழு புள்ளி எட்டு, மதுக்குளத்தூர் மூன்று புள்ளி இரண்டு, ராமநாதபுரம் மூன்று, கமுதி இரண்டு புள்ளி எட்டு, ஆர்எஸ் மங்கலம் இரண்டு, பரமக்குடி ஒன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தின் சிவகிரி இரண்டு மில்லிமீட்டர், சங்கரன் கோவில் ஒன்று ஒரு மில்லிமீட்டர், கருப்பாநதி செக்ஷன் ஒரு மில்லிமீட்டர். இப்படி மழைப்பொழிவானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் தூறல் துளி லேசான மழையாக பதிவானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தின் தக்கலை மூன்று புள்ளி நான்கு, கூடலூர் ஒன்று புள்ளி இரண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி பதினோரு மில்லிமீட்டர், ஒட்டப்பிடாரம் பத்து மில்லிமீட்டர், சூரங்குடி பத்து மில்லிமீட்டர், அடுத்தது வையப்பர் எட்டு மில்லிமீட்டர், எட்டயபுரம் ஏழு புள்ளி மூன்று மில்லிமீட்டர், கீழரசாடி மற்றும் கயத்தாறு தலா ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழுகுமலை ஐந்து மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் நான்கு, தூத்துக்குடி மாவட்டத்தின் தூத்துக்குடி மூன்று புள்ளி நான்கு, கடையநல்லூர் மூன்று, கடல்குடி இரண்டு. அடுத்ததாக விருதுநகர் மாவட்டத்தின் பெரியார் அணைக்கட்டு பகுதி பத்து, வெட்ராப் ஏழு புள்ளி இரண்டு, சிவகாசி ஆர்டிஓ ஆஃபீஸ் ஐந்து புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர், ராஜபாளையம் ஐந்து மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை டேம் நான்கு மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்ட பகுதிகள் விருதுநகர் மூன்று புள்ளி இரண்டு, கோவிலாம்குளம் இரண்டு புள்ளி இரண்டு, சாத்தூர் இரண்டு, தாலுகா ஆஃபீஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்று புள்ளி நான்கு மில்லிமீட்டர். இப்படி பல இடங்களில் ஆங்காங்கே தென் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமானது, ஆங்காங்கே ஒரு இடங்களில் மேகமூட்டம் மற்றும் இப்படி குழப்பமான ஒரு வானிலை என்றது நம்ம ஏற்கனவே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் எதிர்பார்த்தது.
அதுபோலவே அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா சற்று மெல்ல வடக்கும் இந்த உயரழுத்தம் சற்று மேலே வடக்கு அப்படின்ற மாதிரி சென்ற ஒரு காரணத்தால் நேற்று க கிழக்கு அலை வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவின் தெற்கு பகுதியாக வந்தாலுமே மேகமூட்டமானது அவ்வப்போது அந்த மேகம் மழை பொழிவிற்கான உற்பத்திக்கான சாதக சூழ்நிலை இல்லாதால அந்த கிழக்கு காற்றின் வருகையானது வந்தாலுமே ஒரு ஒரு இருண்டு மே மழை தருவது போல ஒரு அச்சமூட்டும் வகையில் வந்து உள் மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கான காரணம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு காற்றின் போக்கானது கிழக்கு காற்றலை தென் மாவட்டங்களின் முனைப்பகுதிகள், அதாவது தூத்துக்குடி பகுதிகள் அப்படின்ற மாதிரி தொண்டிக்கு கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி சென்றாலும் அப்போது நேற்று டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வரும் பொழுதே நமக்கு வட மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி, அதாவது ஓரிரு இடங்களில் மத்திய உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு மேகமூட்டம் அப்படின்ற மாதிரி காணப்பட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போது தென் மாவட்டங்களுக்கு வரும்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மேகமூட்டம் சூழ்நிலை ஒரு சில இடங்களில் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி, உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மேகமூட்டம் சூழ்நிலையாக இருந்தாலும் மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களில் காலை அந்த நள்ளிரவு கா அதிகாலை இந்த காலை வேளையில் இருந்த ஒரு சூழல் எங்கேயாவது இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அது தொடரும். மதியம் வரைக்கும் இந்த காற்றின் போக்கானது வரும். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு இப்போ தற்பொழுது அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டியுள்ள அந்த மே மாலத்தீவை மையமாக அதாவது ஒரு வளிமண்டல சுழற்சியையும் இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு மேற்கு புறமாகவும் அடுத்த ஒரு நிகழ்வானது இந்த சுமத்ரா தீவு அருகே இருந்து கொண்டு இந்த சுழற்சியானது அப்படியே நீள்வட்ட பாதையில் அது வந்து கரெக்டாக நம்ம இந்தியா இந்திய பெருங்கடல் அதாவது குமரிக்கடல் பகுதியை வழியாக அப்படின்ற மாதிரி ஒரு சுழற்சியாக அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு காரணத்தால் இந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த உயரழுத்தம் வந்து தெற்கு பகுதியாக வரும் பொழுது அதாவது ஒடிசா கரையோரம் இருக்கக்கூடிய அந்த உயரழுத்தமானது படிப்படியாக வட ஆந்திர பகுதிகள் அதாவது விசாகப்பட்டினத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு வர ஒரு கூடிய ஒரு சூழ்நிலையால் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு காற்றாலையின் தடைபாடு அப்படின்ற பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கு புறம் மீண்டும் அமைய பெற்று அப்படின்ற மாதிரி ஒரு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஒரு இரு இடங்களில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மேகமூட்டம் காணப்படும். அப்போது குளிர் அலையான தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆங்காங்கே அதாவது உறைபனிக்கும் கூட பார்த்திங்கன்னா இருபத்தைந்து நள்ளிரவு இருபத்தி ஆறில் இந்த உத உதகமண்டலம் பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக வானிலை அமைப்புன்னு அடுத்த மழைப்பொழிவு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத இறுதி நாட்களில் ஒரு அந்த உயரழுத்தத்தின் பிடிகள் சற்று விலகும் பட்சத்தில் மீ மழைப்பொழிவானது தமிழகம் மற்றும் புதுவையில் மாத இறுதி நாட்களில் ஒரு இரு இடங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவிற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அது ஒரு லேசான முதல் மிதமானது. தென் மாவட்டங்களுக்கே ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு, அதாவது கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே இருந்தாலும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம தென் மாவட்டங்களுக்கு தான் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நேற்று சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்களா, அதுபோல் பெரிய மழையோ அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு தெரியல. அஃபெக்ட் அதாவது ஒரு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழையாக அப்படின்ற மாதிரி இல்லை. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றின்றைக்கான ஒரு வானிலை அமைப்பை பார்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது, இப்படி வரும் என்கிற அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்ம அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வானிலை வந்து எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து வளிமண்டலத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை தான். இப்போ தற்பொழுது அந்த குழப்பம் என்ற அந்த ஒரு வானிலையில் அந்த பேரை நான் அறிவித்தது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடும் என சொல்லியிருந்ததால் தான். அதாவது தென் மாவட்டங்களுக்கு மழை அவ்வப்போது இருந்து கொண்டு தான் இருக்கும் என கடந்த ஒரு ஒரு மாத காலங்களாகவே மழை விலகிய பிறகும் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இன்னும் விலகவில்லை என்று நாம் அறிவித்திருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. இப்போது இன்றைக்கு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அறிவித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு ஏழு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுப்பது போன்ற ஒரு சூழ்நிலையாக இருந்து தூறல் துளியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுபோல் இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு வானிலை நிகழ்வு வந்து நம்ம கரை அருகே வந்து அமைந்தால் மட்டுமே, ஒரு பெருமழை கரை ஏறி சென்றால் மட்டுமே ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போது நான் நமக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் இறுதி நாட்கள்லேருந்து இந்த ஜனவரி மாதங்களில் நம்ம பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தெற்கு புறமாக தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு, இந்திய பெருங்கடல் வழியாக அப்படின்ற மாதிரி குமரிக்கடல் வழியாக செல்லக்கூடிய நிகழ்வுகளால் கிழக்கு காற்றலையின் ஈர்ப்பு காரணமாக மட்டும்தான் நமக்கு மழைப்பொழிவானது ஆங்காங்கே விட்டு விட்டு அவ்வப்போது அப்படின்ற மாதிரி ஒரு மேகமூட்டத்துடன் கலந்த சூழ்நிலை, ஒரு இரு இடங்களில் கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு பதிவான சூழ்நிலை. எப்போவுமே இது ஒரு இது ஒரு சயின்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இது உங்களுக்கு, அதாவது இது நான் சொல்கிற எனக்காக மட்டும் இல்லை, இது உங்களுக்கும் தெரிய ஒரு ஒரு தெரியப்படுத்தணுன்ற ஒரு இது. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு ஒரு மிக கனமழை அதி கனமழை அப்படின்ற ஒரு காரணமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காற்றின் போக்கு எந்த இடத்துலேருந்து எப்படி எடுக்கப்படுதுன்னு முதல் முக்கியமாக அதை பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவை தரப்போகிறது அப்படின்ற அதில் வந்து வெப்பநீராவி காற்று அதிகமாக வருகிறதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது எந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்து நமக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அப்படின்றத, அது இரு இருகாற்று இணைவு பகுதி எந்த இடத்துல ஏறுது அப்படின்றத பார்க்கணும். காற்று குவிதல் எங்கே ஏற்படுதுன்னு பார்க்கணும். வெப்பநிலை எப்படி இருக்குது அந்த இடத்துல, ஈரப்பதம் எப்படி இருக்குது, இப்படி சில நிற நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, அதன் காரணமாக இப்போது இந்த மழைப்பொழிவானது கிழக்கு காற்றாலையின் ஈர்ப்பு காரணமாக மட்டும்தான் தமிழகத்தில் பெறுதுன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்குவோம். வானிலை எப்பொழுதுமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருந்து உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த வானிலை அறிக்கையை பார்த்துட்டு நம்ம ஒரு சில பணிகளை மேற்கொள்ளணும்ன்ற ஏன் தாழ்மையோடு கேட்குறேன்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மழை வரலையா அதுக்கப்புறம் அந்த வானிலை அறிக்கையை பார்க்குறத அப்படியே விட்டுடுறாங்க. ஓகே, எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்போ மழை வரும்பொழுது மட்டும்தான் அந்த வானிலை பார்த்தா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அதை எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் உங்களுடைய பணிகளில் ஒரு தொய்வு ஏற்படுறதோ இல்லை நம்ம இதை மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு அப்போ வருத்தப்பட்டு அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கக்கூடாதுல்ல. ஓகே, இது என்னோட சேனல் தான் நீ பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் அதாவது உங்களுக்குன்னு ஒரு பிடித்தமான ஒரு சேனல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போய் இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.